ஈரோடு மாநகரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பெரிய மாரியம்மன் வகையறா கோவில்களில் ஆண்டுதோறும் பங்குனி மாத திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன்படி இந்த ஆண்டின் பெரிய மாரியம்மன் வகையறா கோவில்களின் பங்குனி மாத திருவிழா கடந்த 18ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான கம்பம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக காரை வாய்க்கால் மாரியம்மன் கோவிலிலிருந்து 3 கம்பங்கள் ஒரு சேர இணைந்து கச்சேரி வீதி, மரப்பாலம், பன்னீர்செல்வம் பூங்கா பகுதி ஆகிய முக்கிய வழியாக கொண்டுவரப்பட்டது. அப்போது வழிநெடுங்கில் கூடியிருந்த பக்தர்கள் கம்பத்திற்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்தனர். கம்பம் பெரிய மாரியம்மன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு கம்பம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் பக்தி பரவசத்துடன் கம்பத்திற்கு பால், மஞ்சள், தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்தனர். மேலும் பெரிய மாரியம்மன், நடுமாரியம்மன், சின்ன மாரியம்மன் ஆகிய அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.